Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி ஊறுகாய் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சிட்டிங்கன்னா மறுபடி மறுபடி செய்வீங்க. ஏன்னா இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி 3 நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோடவே ஒரு 10 பல் பூண்டு தோல் உரிச்சி சேர்த்துருக்கேன். இதை கொர கொரன்னு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இதையும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க இந்த மாதிரி. இதோடவே அரைச்ச தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி பேஸ்ட் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் இது வதங்கணும். அப்போதான் பச்சை வாசனை போகும். இப்போ ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம மசாலா சேர்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா சேர்த்துட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைங்க. இந்த தொக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரைச்ச கடுகு வெந்தய பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெல்லத்தை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் கண்டிப்பாக சேருங்க, என்னால் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கேஸை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வரணும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா ஒரு 10 நாள் வரைக்கும் கெட்டே போகாது. நீங்கள் சூடான சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா செட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.